இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை பேரு மந்திர கண்ணாடி. ஒரு ஊர்ல ஒரு சூனியக்கார பாட்டி இருந்தாங்களாம். அவங்க ஒரு மந்திர கண்ணாடியை தயாரிச்சாங்களாம். எப்படின்னா, சிரிக்கிறவங்க அழுகுற மாதிரியும் அழுகுறவங்கள சிரிக்கிற மாதிரியும் அந்த கண்ணாடி காட்டுமா. ஒரு நாள் தேவலோகத்துக்கு அந்த கண்ணாடியை எடுத்துட்டு போனாங்களாம். எல்லா தேவதைகளையும் பார்த்து ரொம்ப பயந்தாங்களாம் அந்த கண்ணாடியை பார்த்து. அப்படி ஒரு தேவதை அந்த கண்ணாடி பார்த்து ஓடும்போது தெரியாம தள்ளி விட்டு உடச்சிருச்சு. அதுவும் சின்ன சின்ன பீசஸாக உடஞ்சிருச்சு. அது பார்த்து ரொம்பவே கோபமான சூனியக்கார பாட்டி எல்லாத்தையும் கத்துனாங்க. அந்த நேரத்தில் கீழே ரெண்டு பசங்க சைக்கிள் ஓட்டிட்டு அவங்க வந்துட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தலைக்கு மேலே ஒரு அந்த கண்ணாடி பீஸ்.